ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குருநாகல் மாவட்டத்தின் மடிக மிதியாலையில் இருக்கக்கூடிய ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜின் அதிபராக கடமையாற்றி வரக்கூடிய ஐஸ் லெப்ப ஆசிஃப் அஸ்லம் அவர்கள் செய்யக்கூடிய சேட்டை ஒன்றை தான் இந்த வீடியோவினூடாக நீங்கள் பார்க்க போறீங்க. பாருங்க, பிள்ளைகள் கிராத் ஓதி அன்றைய ஒரு ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறாங்க. திறந்த வீட்டுக்கு நாய் நுழையிற மாதிரி ஒன்று வருமே, அது போல தான் இப்போது ஐஸ் லெப்ப ஆசிஃப் அஸ்லம் அந்த இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு நடக்கிற கூத்தை நீங்களே பாருங்க.
என்ன சத்தம் கேக்குது? மைக்ல கொஞ்சம் சவுண்டை குறைங்க, ஸ்பீக்கர்ல கொஞ்சம் சவுண்டை குறைங்க.
Mic testing. 1 2 3 3 2 1. Hello, hello. பல இடங்களில் சாதனை புரிந்து வந்த நமது அண்ணன் இங்கேயும் சாதனை புரிய வந்துள்ளார். இரவு பகல் அயராது 24 மணி நேரமும் இங்கே சைக்கிள் ஓட்ட வந்திருக்கிறார்.
இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான செட்டிங் செட் பண்ணி வச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியுமா இருக்கும், இந்த கிழமை அடுத்த கிழமை இன்ஷால்லா அடுத்த மாதம் ரமலான் வர இருக்குது. அப்ப அடுத்த கிழமையிலிருந்து போட்டி ஸ்டார்ட் ஆகுது. கிராத் போட்டி, குர்ஆன் போட்டி, அதே போல நல்ல ஸ்பீக்கர், நல்ல பேசக்கூடிய திறமை உள்ளவங்க, தாயை பத்தி பேசணும், தந்தையை பத்தி பேசணும், நாட்டை பத்தி பேசணும், இதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரைனிங் இருக்குது. இப்போ இதுக்கு ஊரு பிள்ளைகளோட உங்களோடையும் சேர்த்து போட்டி இருக்குது.
ஏண்டா மூதேவி, நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி வந்த, அதுக்கப்புறம் இந்த மதரசால இருக்கிற முஃப்தி சாப் மாதிரி அந்த புள்ளியோளுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறாயே, அதுவும் எப்படி? கிராத் போட்டியை பங்கெடுக்கிறது எப்படி? பேச்சு போட்டியை பங்கெடுக்கிறது எப்படி? முதலாவது உனக்கே வாயால் துப்புரவா மனுஷனை மாதிரி பேச தெரியாதேடா, சங்கையாத வார்த்தைகளால் பேச தெரியாத மூதேவியேடா நீ. நீ போய் இந்த புள்ளியோளுக்கு புத்தி போட்டுறியா? சுபஹானல்லாஹ், இந்த கொழுப்புக்கு குசும்புக்கு ஒரு அளவே இல்லையா மக்களே?
ஊரு பிள்ளைகளோட சேர்த்து உங்களோடையும் போட்டி இருக்குது இதுல பேசுறதுக்கு. அப்ப இந்த இடத்துல இருந்து என்ன செய்யணும்? பேசுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஏன்னா சின்னவங்களோடும் ட்ரைனிங் கொடுங்க, சரியா? சின்னவங்களோடும் அசாம் மைக் எடுத்து பேசுறதுக்கெல்லாம் ரெடி ஆகணும்.
கொஞ்சரி கொஞ்சரி, யாரு? அசாமா? மறுபடியும் அசாமா? சுபஹானல்லா, அவன் வாயை திறந்தா உன்னோட உம்மாவை பற்றி அது இது சொல்லுவானேடா. வானம் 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 வானம். அவன் வாயை திறந்தா முடிக்கும் வரைக்கும் உன்னோட உம்மா உன்னோட உம்மான்னு உன்னோட உம்மாவை தான் யாதி காட்டுவான். இன்னைக்கு முழு உலகமுமே உன்னோட உம்மாவை பற்றி பேசுது. காரணம், மண்டபஜிலி நானா யாருன்னே தெரியாமல் இந்த உலகத்துக்கு உன்னோட உம்மாவையும் மண்டபஜிலி நானா காட்டினதே அவன் தான். அதனால் அவனை மட்டும் கொண்டு வராதே ராஜா. அவன் பேசினதெல்லாம் போதும். அவன் போலீஸுக்கு விட்றேன்னு சொன்னான், மௌலவிமாருக்கு விட்றேன்னு சொன்னான், மக்களுக்கு விட்றேன்னு சொன்னான், இப்படி எத்தனையோ பேருக்கு அப்படி விடுவேன் இப்படி விடுவேன் எல்லாம் சொன்னான். அவன் பேச்சு மட்டும் வான ராஜா.
மாதிரி வாடா. இந்த Facebookல ரொம்ப Facebookல இருக்கிறவன் யாருடா? தானே மீக்கிறேன்னா Facebook இல்லாம Facebook.
புக்ல இருக்கிறவன பின்னாடி பேச அவனால் விளைஞ்சா அம்மா அவன் அடிக்கிறதுல தான் சரி அவனால் ஃபேஸ்புக் சண்டி அவனால்.
வேணாம். இது கடைசி சூத்து அடிக்க வரும். அது போற எல்லாத்துக்கும் எல்லாத்துடைய போட்டோ மீக்கி இல்ல அம்மா ஓக்க வெறியுள்ள இருந்து கொண்டு பீக்கும்பி சண்டி தானே காட்ட வேணாம். ஃபேஸ்புக்ல சூத்து அடிப்ப எல்லாத்துல ஊடே தேடி போயிட்டு நீங்க இந்த பொய் சொல்ல மாதிரி வாயை திருப்பி கொண்டு அந்த மௌலவி இந்த மௌலவி சூத்து அடிப்ப எல்லா மௌலவிகளுக்கும் நாங்க எவனுக்கும் பயம் இல்ல. சூத்து அடிப்ப எல்லா மௌலவிகளுக்கும் உம்மா ஓக்க இது கட்ட கடைசி ஓனிங் தேடி.
எல்லாரும் ரெடி ஆகணும். அசாம், சஃப்வான், நீங்க சரியா? யாருக்கு சிங்களத்தால பேசலுமோ சிங்களத்தால, யாருக்கு தமிழால பேசணுமோ நீங்களும் தான் சரியா வாப்பா? எல்லாம் ரெடி ஆகணும். ஓகே தானே? ரெடி தானே? அப்போ இன்ஷா அல்லாஹ் நான் இன்றைக்கு வீட்டுக்கு போகிறேன். போயிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளன்றைக்கு வருவேன். பேசுறதுக்கெல்லாம் ரெடியாக வைக்கணுமா? சரியா?
எப்படி ஒன்றை போல இப்படி பேசுறதுக்கா?
இவனே பிச்சை எனக்கிட்ட ஆசிப் அஸ்லாம் கிட்ட கேட்குறேன் பிச்சை. அதில் வேற அவரோட ஆடம்பரம். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்னைய எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதில் வேற மற்றவன்ட்ட பிச்சை கேட்குறேன். பிச்சையெல்லாம் கேட்டு போதாததுக்கு அதில் வேற தெனாவெட்ட பார்க்கணும். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாரா? ஓ, இவரோட வீட்டுக்கு போனார் ஆசிப் அஸ்லாம். பேட்டியோட தங்கச்சியோட இங்கே போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது ஒருத்தர் இதோண்டி இருக்குதுனா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்குறேன், கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேட்கறதே பிச்சையேடா.
எங்க மௌனல்ல என்ன கதை?
பாருங்க மக்களே, இவன் பேசுகிற பேச்சு என்ன, கதைக்கிற கதை என்ன, இவனிடத்துல வந்து ஒரு உதவி கேட்குற ஒரு ஏழைக்கு கதைக்கிற கதை, அல்லது இவனை நல்லவனு நினச்சி நம்பி காசுகளை கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு அவர்கள் இவனை எதிர்த்து பேசும்போது அவர்களுக்கு கதைக்கிற கதை, கேவலமான தூசண வார்த்தைகள்.
பேர் என்ன உங்களோட? ரையான். ரையான் ரெடி தானே? உங்களோட ஸ்பீச் எல்லாத்தையும் உங்களோட உமா பார்க்கணும் வீட்டுல இருந்து. வெக்கப்படக்கூடாது, பேசுறதுக்கெல்லாம் ரெடி ஆகணும். அப்ப நான் வரவா போயிட்டு? சரியா? துவா செய்யணும் எல்லாரும். வாரம் பாபா போயிட்டு
அப்படி இல்லைண்டா இவன் செய்கிற விஷயங்கள் பாருங்க, இந்த புள்ளியோல மானபங்கப்படுத்தி இந்த மூஞ்சிகளை காட்டி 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 வீடியோ போட்டு அந்த புள்ளியோல சீரழிக்கிறதையும், அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், அவங்களோட ஊர் எங்க, அவங்களோட பேர் என்ன, அவங்களோட வாப்போட பேர் என்ன, வாப்பா என்ன செய்கிற தொழில், இந்த மாதிரி பிள்ளைகளை அவங்களுடைய ப்ரைவசியை வெளிப்படுத்தி அந்த பிள்ளைகளை ஒரு நாளை உலமாக்களாக வந்து அவர்கள் தலை குனிஞ்சு போகிற அளவுக்கு அவர்களுடைய விவரங்களை இவன் வெளிக்காட்டு கொண்டிருக்கிறானே, இதை தான் நாங்கள் எதிர்த்தோம்.
வாரேன். எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, டேய் எல்லாரும் கவலை. எங்க மவனல்ல என்ன கதை? பேர் என்ன உங்களோட? ரையான். ரையான் ரெடி தானே? உங்களோட ஸ்பீச் எல்லாத்தையும் உங்களோட உமா பார்க்கணும் வீட்டுல இருந்து. சரியா? வெக்கப்படக்கூடாது, பேசுறதுக்கெல்லாம் ரெடி ஆகணும்.
அப்படி எதிர்க்கிறவங்களுக்கு கூட இவன் பேசுகிற கதை எப்படின்றது இந்த உலகத்தில் வாழக்கூடிய இலங்கை முஸ்லிம்கள் அனைவருக்கும் தெரியும்.
அப்ப நான் வரவா போயிட்டு? சரியா? துவா செய்யணும் எல்லாரும். வாரம் பாபா போயிட்டு சாப்பிடு
அப்படிப்பட்ட தூசணம் பேசுவதில் PhD முடித்த இந்த ஐஸ்லெப் ஆசிஃப் அஸ்லம் இந்த புள்ளிகளுக்கு பேசுவது பற்றி உபதேசம் பண்ணுவதுதான் சிரிப்பு சிரிப்பாக வருது.
வாரேன். பாய். ஓகே. எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை, எல்லாரும் கவலை,
இதை விட ஒரு வேடிக்கையான வினோதமான நிகழ்வு என்னால் சொல்ல முடியாது. இத்தனையும் புரிஞ்சு கொண்டு இந்த பிஞ்சு முகங்களை கேவலப்படுத்தி கொண்டு தெரியக்கூடிய இந்த ஐஸ் அஸ்லத்தை இன்னும் அந்த மதரசா விட்டு வைத்திருக்கிறது, அந்த நிர்வாகம் விட்டு வைத்திருக்கிறது. இதுதான் ஆச்சரியத்திலும் பெரும் ஆச்சரியம். நஜீஸ் பணங்களை நஜீஸோட கொண்டாந்து சேருங்கன்னு சொல்லி ஒரு டொய்லெட்டை காட்டி உலக முஸ்லிம்களுடைய வட்டி பணங்களை வாரி எடுத்துக்கொண்டு எங்கேயோ எஸ்கேப்பாக முயன்ற ஆசிஃப் அஸ்லம் அதில் தோல்வி கண்டான். இதற்கு பிறகு இவனுடைய ஏமாற்று வித்தையில் இனி என்னதான் செய்ய போகின்றானோ தெரியவில்லை. மிதியால மக்களும் ஓரளவு இப்போது கண் விழித்திருக்கிறார்கள். என்றாலும் இவனுடைய அட்டகாசம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக எம்மால் இவனுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் இன்று அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு வெற்றியளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊர் மக்களின் பலருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று இவனுக்கு எதிராக இந்த ஊரில் இவன் செய்யக்கூடிய அட்டகாசங்களை தடுக்க, அதை எதிர்க்க பலரும் முன்வந்திருக்கிறார்கள். எனவே நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வெகு விரைவில் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய மானபங்கப்படுத்தக்கூடிய விடயம் ஒளியட்டும். இந்த மதரசாவில் உதவி செய்யக்கூடியவனாக வேடம் போட்டுக்கொண்டு நுழைந்து இந்த அம்ஜத் மௌலவினுடைய இந்த ஆசிஃப் அஸ்லத்தின் ஊதிபத்திகளுக்கு சோரம் போன கூட்டம் இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையையே அடமானம் வைத்து கேவலம் அவர்களுடைய டீலுக்காக இவனை இன்னும் கூத்தாட அனுமதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் நாங்கள் இவனை விடுவதாக இல்லை. ஏனென்றால் இவன் சம்பந்தமாக நாங்கள் கொடுக்க வேண்டிய கம்ப்ளைண்ட்ஸ் அனைத்தையும் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் உங்களுடைய ஊர்மானம் சந்தி சிரிக்க முன் இந்த ஊர் மக்கள் கொந்தளித்து இவனை அடித்து விரட்டுவதை தவிர இவர்களுக்கு வேற வழி இல்லை. இந்த மதரசா நிர்வாகம் இந்த ஆசிஃப் அஸ்லத்துக்கு ஒரு கொத்தடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே ஊர் மக்கள் நிச்சயமாக களமிறங்குவார்கள். இவனை துரத்தி அடிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்டீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரில் இருந்து. இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.